பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Vaara Valam உறவுகள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இறைவனுடைய கருணையும் நேசமும் கிடைக்க வேண்டும் என்கின்ற உயரிய பிரார்த்தனைகளோடு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உண்மையிலேயே இன்று ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்ற விடயம் நமது பிரதேசத்தை பொறுத்தவரையில் நேற்று காத்தான்குடி பிரதேச செயலகத்திலே நடைபெற்ற பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இடம்பெற்ற ஒரு நிகழ்வு என்பது சமூக வலைத்தளங்களோடு தொடர்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் தெரிந்த விடயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையிலேயே அந்த விடயம் இன்று ஒரு அரசியல் மயமாக்கப்பட்டு பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு சார்பாகவும் எதிராகவும் ஒரு விமர்சன பாதைக்குள் உள்வாங்கி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நேற்று நடைபெற்ற நிகழ்வு அநேகமான விடயம் தெரிந்தவர்களுக்கெல்லாம் நன்கு அறிந்த விடயமாக இருக்கிறது. இருப்பினும் நாம் அவற்றை ஒரு முறை மீட்டி பார்த்துவிட்டு அதற்குரிய விமர்சனத்துக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். உண்மையிலே நேற்று மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபுவனுடைய தலைமையில் காத்தான்குடி பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் ஆரம்பமானது. அதிலே திணைக்கள தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள் அனைவரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சூழ்நிலையில் கந்தசாமி பிரபு தலைவர் அவர்கள், அந்த காத்தான்குடி பிரதேச அபிவிருத்தி குழுவினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்களுக்கு அருகிலே உங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுடைய பாராளுமன்ற உறுப்பினர், இன்றைய நாட்களில் எதிர்கட்சியாக இருக்கின்ற அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்களும், அதற்கருகில் அரசியல் பிரமுகர்களும், மறுமுனையிலே மறுபக்கத்திலே காத்தான்குடி பிரதேச செயலாளர் அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தை நெறிப்படுத்துகின்ற பிரதேச செயலாளர் அவர்களும் அமர்ந்திருக்க, அவருக்கு பக்கத்தில் கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் அவர்களுடைய இணைப்பாளர் அமர்ந்திருந்தார். இந்த சூழ்நிலையில் கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களுடைய செயலாளர் அல்லது இணைப்பாளர் அப்துல்லா அவர்களை குறித்த இடத்தில் அமர செய்ய அமர முடியாது, இது ஒழு இதில் ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது, ஆகவே அவர் முன்வரிசையிலே போய் அமர வேண்டும் என்கின்ற ஒரு ஒழுங்கு பிரச்சனையை நீண்ட கால பாராளுமன்ற அனுபவத்தை கொண்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேல் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கலாநிதி எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்கள் அங்கு முன்வைத்த போது உண்மையிலேயே ஒரு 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 விதமான விமர்சனத்துக்கு அது உள்ளாக்கப்பட்டது. ஏனென்றால் யாராக இருந்தாலும் அந்த இடத்திலே அது கிழக்கு மாகாண ஆளுநருடைய இணைப்பாளர் அப்துல்லா அல்ல, ஒரு சாதாரணமான ஒரு மனிதர். சாதாரண மனிதரால் அவ்விடத்தில் அமர முடியாது. அமர்ந்திருந்தால் கூட அவரை அவ்வாறு பல நூறு முகங்களுக்கு முன்னால் சுட்டி காட்டுவது என்பது ஒரு தன்னை அவருடைய பார்வையில் அல்லது ஏனையருடைய பார்வையில் அவரை அவமானப்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. ஆக ஆனாலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்கள் அவ்வாறான ஒரு ஒழுங்கு பிரச்சினை எடுத்த போதிலும் சபைக்கு அந்த அமர்வுக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைமை வகித்துக் கொண்டிருந்த மற்றொரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்கள் ஒரு நல்லதொரு முடிவை எடுத்து அவரை தலைகுனிய செய்யாது குறித்த இடத்திலே அமரச் செய்த அந்த நிகழ்வை பலரும் பாராட்டி வருகிறார்கள். இந்த இவ்வாறான ஒரு சம்பவம் எதனை காட்டுகின்றது? இதை வைத்து விமர்சனத்துக்கு உட்படுத்த போனால் பல்வேறு வியாக்கியானங்களும் விமர்சனங்களும் இதுக்குள் வந்து அமர்ந்து கொள்ளக்கூடும். ஆனாலும் அந்த சூழ்நிலையில் அந்த இடத்திலே கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களுடைய இணைப்பாளர் அமர்ந்திருந்தார். இது சட்ட பிரச்சினை இருக்கிறதா அல்லது ஒழுங்கு பிரச்சினை இருக்கிறதா என்பதை ஒரு புறம் வைத்துவிட்டு அவரே அந்த இடத்திலே இருந்து நீங்கள் முன்னால் போய் அமருங்கள் என்று அல்லது அமரச் செய்யுங்கள் என்று சொல்லுவதென்பது ஒரு தனி மனிதனுடைய உரிமையிலே அல்லது தனி மனிதனுடைய மரியாதையிலே தனி மனிதனுடைய நல்ல சிந்தனை போக்கிலே பல்வேறு மாற்றங்களை உண்டு பண்ணக்கூடிய விடயமாக நம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு அனுபவமிக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அவர் அவர் இவ்வாறு குறித்த ஒரு செல்வாக்கு மிக்க அல்லது பெரியதொரு அதிகாரத்திலே இருக்கின்ற அல்லது ஒரு ஒரு ஆளும் கட்சியுடைய ஒரு மாகாணத்தின் பிரதிநிதியாக இருக்கின்ற ஒருவரை இவ்வாறு சொல்லி இருப்பது என்பது அல்லது இவ்வாறு அவரை அவமானப்படுத்தும் முகமாக அல்லது அவருடைய பேருக்கு அல்லது அவருடைய வயதுக்கு பின்னடைவை ஏற்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் அவ்வாறு ஒழுங்கு பிரச்சனை ஒன்று இருக்குமாக இருந்தாலும் அவற்றை சட்டப்படி அவ்விடத்தை அந்த குறித்த இடத்திலே அவர் சுட்டிக்காட்டுவதை விடுத்து அடுத்த கூட்டத்துக்கு இடையிலே அவற்றை நெறிப்படுத்துகின்ற பிரதேச செயலாளர் அவர்களுக்கு அல்லது தவிசாளர், அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினுடைய தவிசாளராக இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்களுக்கு அவற்றை தெளிவுபடுத்தி இருக்கலாம், அந்த இடத்திலே அவற்றை சுட்டி காட்டாமல். ஏனென்றால் அது ஒரு தனி மனிதனுடைய உரிமையிலே அல்லது தனி மனிதனுடைய செல்வாக்கிலே மிகவும் அபகீர்த்தியை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக அது பார்க்கப்படுகிறது. உண்மையில் அது பெரிய விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது என்று பலர் கட்டுரைகளை எழுதுகிறார்கள், பலர் அதை வைத்து விமர்சன போக்கிலே பார்க்கிறார்கள். இது எந்த அளவுக்கு எதிர்காலத்திலே காத்தான்குடி மண்ணில் ஒரு ஒற்றுமை கலந்த ஒரு அபிவிருத்தியை செய்வதற்கு உந்து சக்தியாக இருக்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லுகிறார், இன் இவ்விடத்திலே இவரை வயதை மூப்பை வைத்து அல்லது அவருடைய அனுபவத்தை வைத்து அவ்விடத்தில் அவர் அமரச் செய்தால் அடுத்த முறையில் இன்னும் பலர் வந்து இந்த முன்னுக்கு அமர்ந்து கொள்வார்கள் என்று. ஆக பிரதேச செயலாளருக்கு அந்த கூட்டத்தை நெறிப்படுத்துகின்றவர்களுக்கு முன்கூட்டியே ஒரு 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 அஜெண்டா இருக்கும். அதிலே முன்வரிசையிலே, அதாவது கிட்டத்தட்ட அது ஒரு அரங்கு என்று சொன்னால், ஒரு மேடை என்று சொன்னால், மேடையிலே யார் யார் இருக்க முடியும் என்கின்ற ஒரு ஒரு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலே முன் கதிரையில் யார் யார் அமர முடியும் என்கின்றதை முன்கூட்டியே அறிந்து, முன்கூட்டியே அவர் தெரிந்து வைத்திருந்து அதற்குரிய பெயர் பலகைகளை மேம் நேம் போர்டை போட்டுவிட்டால் குறித்த இடத்திலே குறித்த நபர்கள் வந்து அமர்ந்திருப்பார்கள். இதை விடுத்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் சொல்வதைப் போல கண்டவர்கள் எல்லாம் வந்து அமர்வதற்கு அது உரிய இடம் அல்ல. ஏனென்றால் நாளை இன்னும் பலர் வந்து உட்கார்ந்து விடுவார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அது ஒரு சிறிய இடம் அல்ல. ஒரு பெரிய மிகப்பெரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், பிராந்தியத்தினுடைய திணைக்களத்தினுடைய தலைவர்கள் என்று மிகப்பெரிய முக்கியஸ்தர்கள் அமர்கின்ற ஒரு ஒரு அரங்காக ஒரு ஒரு நிகழ்வாக அது இருக்கின்ற போது அவ்வாறு யாரும் வந்து அமர்ந்து விடுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் இல்லை. நான் நினைக்கின்றேன், பிராந்திய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு பிரதேச செயலாளரினால் அழைக்கப்படுகின்றவர்கள் மாத்திரம்தான் வர முடியும். வெளியிலே இருந்து யாரும் கலந்து கொள்ள முடியாது. திணைக்கள தலைவர்கள், நகரசபை உறுப்பினர்கள், போலீஸ் நிலைய பொறுப்பா பொறுப்பதிகாரி, ஏனைய கூட்டுத்தாபனங்களுடைய தலைவர், பிராந்தியத்திலே இருக்கின்ற பிரதேசத்திலே இருக்கின்ற முக்கிய அரசு நிறுவனங்களுடைய தலைவர்களும் அல்லது அவர்களுடைய பிரதிநிதிகளும், பாராளுமன்ற உறுப்பினர்கள், நகரசபை உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள் என்று இவ்வாறானவர்கள் தான் அதில் கலந்து கொள்ள முடியும். இதை விடுத்து இன்னும் ஒருவர் அந்த நாளை அந்த கூட்டத்திலே வந்து அமர்ந்து விடுவார் என்று சொல்வதெல்லாம் ஒரு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய வார்த்தை பிரயோகமாக இருந்திருக்க கூடாது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவேதான் இவ்வாறான விமர்சனம் கலந்த சங்கதிகள் எல்லாம் வருகின்ற போது அவைகள் இன்று சமூக வலைத்தளங்களுக்கு வந்து விடுகின்றன. கடந்த காலங்களைப் போல அவைகள் சாதாரணமான செய்திகளாக அரங்கிக்குள் மாத்திரம் அடங்கப்படுவதில்லை. இப்போது சாதாரண ஒரு குண்டூசு விழுந்தால் கூட அவற்றை பூதாகரமாக மாற்றி வெளியிடங்களுக்கு கொண்டு செல்லுகின்ற அளவுக்கு செய்திகள் பெரிதுபடுத்தப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இன்று முகநூல்கள், அதே போன்று சமூக வலைத்தளங்களிலே பல்வேறு விதமான ஊடகங்களுக்கு ஊடாக அவைகள் பெரிதாக்கப்படுகின்றன. ஆக இவ்வாறான சூழ்நிலைகளிலிருந்து நமது மண் பாதுகாக்கப்பட்டு தொடர்ச்சியாக இப்போது ஏற்பட்டிருக்கின்ற இந்த முருகல் நிலை தேசிய மக்கள் சக்தி அரசாங்க பிரதிநிதிகளுக்கும் அதே நேரம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் அவர்களுக்கும் அல்லது அவர்களுடைய அணிக்கும் இடையிலான ஒரு மோதலாகவே பார்க்கப்படுகிறது. இவற்றை விடுத்து இந்த மோதல் என்பது காத்தான்குடியை பொறுத்தவரை புதுசு அல்ல. கடந்த காலங்களிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் அமை பிரதி அமைச்சராக, ராஜாங்க அமைச்சராக, அமைச்சராக, ஆளுநராகவெல்லாம் பல்வேறு பரிமா பரிணாமங்களோடு அதிகார கதிரையில் இருந்த போது பல்வேறு கட்சிகளும் எதிர்த்து எதிர்த்து வந்திருக்கிறார்கள். அந்த அந்த வரலாறு அவருக்கு புதிதல்ல. ஆனால் இப்போது பிரதானமான ஒரு எதிர்க்கட்சி அதிக அளவிலான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கட்சியாக இருந்து இந்த மண்ணிலே பணியாற்றுகின்ற போது அவர் எதிர்க்கட்சியாக இருந்து பணியாற்றுவதில் இவ்வாறான பணியாற்றுகின்ற போது இவ்வாறான முறுகல்களும் சிக்கல்களும் ஏற்பட்டு வருகின்றன. ஆக இரு தரப்பினரும் இதே நேரம் தேசிய மக்கள் சக்தியிலே நான் ஒரு நல்ல விடயத்தை பார்த்தேன். நேற்று காத்தான்குடி நகரசபை தவிசாளர் அவர்கள் காத்து கடந்த கடந்த சில ஆண்டுகளாக இருளிலே மூழ்கி கிடந்த காத்தான்குடியை ஒளிபெறச் செய்தார். அணைந்து போய் கிடந்த அத்தனை மின்விளக்குகளையும் மீண்டும் புனரமைப்பு செய்து அவற்றை ஒளிரச் செய்த போது காத்தான்குடி நகரம் உண்மையிலேயே ஒரு பளிச்சென்று இருந்தது. அதை ஒரு ஒரு சகோதரர் முகநூலிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்த வே பணி இது என்றும் தேசிய மக்கள் சக்தியின் ஊடகப் பிரிவு என்றும் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே பதிவிட்டிருந்தார். உடனடியாக இன்று காத்தான்குடியிலே தேசிய மக்கள் சக்திக்கு பொறுப்பாக இருக்கின்ற கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஷேக் எம்பிஎம் ஃபிர்தௌஸ் நலிமி அவர்கள், அவர் காத்தான்குடி இணைப்பாளராகவும் பல அமைச்சுக்களுடைய இணைப்பாளராகவும் இருக்கிறார், ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கிறார். அவர் உடனடியாக அவர் மறுப்பை தெரிவித்திருந்தார். இது தவிசாளருடைய சொந்த முயற்சி, தவிசாளரே இவற்றை புதிய மின் விளக்குகளை பொருத்தி ஒளிரச் செய்தார். இதற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தேசிய மக்கள் சக்தி ஐந்து சதத்தை கூட இதற்கு செலவழிக்கவும் இல்லை. மற்றது ஊடகப் பிரிவு என்று ஒன்று அவற்றை அறி அறிக்கை விடவும் இல்லை என்று மறுப்பு தெரிவித்திருந்தார். இது ஒரு நல்ல விஷயம். அவர்கள் செய்கின்ற பணியை அவர் அவர்தான் செய்தது என்பதை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் இருக்கிறதே, அது உண்மையிலேயே ஒரு நல்ல பணி. அதே போன்று நேற்று தேசிய மக்கள் சக்தி வீதி அபிவிருத்தி பணிகளை ஆரம்பிக்கின்ற போது பாவிக்கரை முதலாம் குறிச்சி பிரதேசத்திலே ஆரம்பிக்கின்ற போதும் ஃபிர்தௌஸ் நலிமி அவர்கள் உரையாற்றுகின்ற போது சொன்னார், நாங்கள் மிக குறிப்பிட்ட எல்லையைத்தான் இப்போது ஆறு மில்லியன் மூன்று மில்லியன் ரூபாவுக்கு அபிவிருத்தி செய்ய போகிறோம். ஏனைய பகுதிகளை கடந்த ஆட்சி காலத்திலே அரசியல் அங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள் ஆட்சியாளர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். ஆகவே எல்லாவற்றையும் நாங்கள் செய்தது என்று சொல்ல முடியாது என்று சொன்னார். இவ்வாறு தாங்கள் செய்த பணிகளை தாங்கள் செய்ததாக, அவர்கள் செய்த பணிகளை அவர்கள் செய்ததாக வெளிப்படையாக சொல்லுகின்ற தன்மை வருகின்ற போது இந்த மண்ணிலே இவ்வாறான ஒரு பிரச்சனை வர முடியாது. நான் ஏற்கனவே பல பதிவுகளிலே சொல்லியிருப்பதைப் போல யார் செய்தாலும் காத்தான்குடி மண்ணுக்குத்தான் செய்ய போகிறார்கள். காத்தான்குடி மண் தான் அதனால் அபிவிருத்தி அடைய போகிறது. அது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹிஸ்புல்லா அவர்களுடைய அணி செய்தாலும் சரி, தேசிய மக்கள் சக்தி செய்தாலும் சரி, அத்தனையும் காத்தான்குடிக்கு தான் வரப்போகின்றது என்கின்ற அந்த புள்ளியிலே இருந்து சிந்திக்க தொடங்குவோமானால் இவ்வாறான பிரிவினைகள், இவ்வாறான முரண்பாடுகள், சிக்கல்கள் வர வரமாட்டாது என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆக ஒன்றுபட்ட அரசியல் ரீதியிலான ஒன்றுபடுதல் என்பது வேறு, அபிவிருத்திக்காக ஒன்றுபடுதல் என்பது வேறு. அரசியல் ரீதியாக ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுக்குள்ளே வேறு வேறு கருத்துக்களை கொண்டிருக்கலாம். அவற்றை அவர்கள் அரங்கேற்ற பார்ப்பார்கள். அதை ஒரு பக்கத்திலே வைத்துவிட்டு இப்போது இது அரசியல் தேர்தல் காலம் அல்ல, ஒரு சாதாரணமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற நகரசபை தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில் எல்லா தரப்பினரும் ஒன்றுபட்டு இந்த மண்ணுக்காக பணி செய்கின்ற போது இவ்வாறான சிக்கல்களும் முரண்பாடுகளும் வரமாட்டாது என்கின்ற அந்த செய்தியை சொல்லி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு டி எல் ஜௌஃபர் கான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.